இங்க நம்மளை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்குமே. எப்பா அங்கெல்லாம். ஹாய் காய்ஸ், காலையிலே குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. ஏற்காடு போகிறோம். அதை அப்படியே ஒரு vlog மாதிரி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். பெரிய வீடியோவாக எல்லாத்தையும் கவர் பண்ணி போடுறேன் பாருங்கள். டே மொத்தம் 3 டே போகிறோம். ஒரு ஒரு டேவாக தனித்தனியாக பிரித்து போடுறேன். அப்படி இல்லைன்னா ஒரே டேயிலே மூணையுமே சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டுடலாம். அப்புறம் ஒரு சீக்ரெட்டான விஷயம், வீடியோ எடுத்து பெரிய வீடியோவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுவீங்கன்னா நான் அப்படியே பணக்காரன் ஆகிடுவேண்ணா. இது வந்து சீக்ரெட்டாக இருக்கட்டும், யார்கிட்டையும் சொல்லிக்காதீங்க. இப்போ வந்து நம்ம கரெக்டாக கிளம்பியாச்சு. நம்மளும் அண்ணன் தான் ட்ரிப்பு போகிறோம். கரெக்டாக கரூர்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். கரூர்லேருந்து ஏற்காடுக்கு பார்த்தீங்கன்னா 125 கிலோமீட்டர் வரும். நம்ம எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர்றோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கரெக்டாக 7:20க்கு கரூர்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ 8:30 தான் ஆகுது. அதுக்குள்ளே ஏற்காடு இன்னும் வரல. பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. அதனால சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். காய்ஸ், பெட்ரோல் போட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, இப்போவே மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் 30 கிலோமீட்டர் போனால் சேலம் வந்துடும். அப்படியே போகலாம். ஒன்று வாங்கி நான் சாப்பிட்டு இன்னொன்று வாங்கிக்கிறேன். காய்ஸ், சேலம்ல வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. இன்னும் 30 கிலோமீட்டர் போனோம்னா ஏற்காடு வந்துடும். ஏற்காடுக்கு இடது பக்கம் செல்ல வேண்டும். 22 கிலோமீட்டர்ஸ் மட்டுமே. இப்போவே லேசாக குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே வெயிலே அடித்தாலுமே லேசாக அப்படியே கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு. மலை ஏற ஸ்டார்ட் ஆகிட்டோம். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இன்னும் 20 கிலோமீட்டர் போனோம்னா ஏற்காடு வந்துடும். அப்படியே போகலாம். இப்போதாங்க நம்ம ஹேர்பின் பெண்டெல்லாம் ரீச் ஆயிருக்கோம். இதே மாதிரி 20 பெண்டு வரும். 20 பெண்டையும் தாண்டிட்டோம் அப்படின்னா ஏற்காடு ரீச் ஆகிட்டோன்னு அர்த்தம். அப்படியே போகலாம். ஏற்காடை அடைய 10 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது.
ஏற்காடு ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் ஏற்காடு. நம்ம இங்கேருந்து நம்ம என்ன டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. சேவராயன் ஹில்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க, அங்கே ரொம்ப நல்லா இருக்கும்ட்டு. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுதுங்க, ஆனால் சரியான மாதிரி குளிருது. இப்போ நான் ஹெல்மெட் போட்டிருந்தாலுமே அந்த கிளாஸை மட்டும் தான் ஓப்பன் பண்ண வச்சுருக்கேன். மூக்கெல்லாம் ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி ஆகுது. கை கால்லாம் சரியான மாதிரி அப்படி கூலிங்காக இருக்குது. நீங்கள் வர்ற மாதிரி குழந்தைங்கள்லாம் கூட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்வெட்டரு அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு கூட்டு வந்துருங்க, இல்லைனா ஓவராக குளிரும். போகும்போதே அப்படியே செம்மையாக ஃபீல் ஆகுதுங்க. இப்போ ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது, கூலிங்காக இருக்கா. அப்படியே ஸ்மெல் பண்ணிக்கிட்டு போனோன்னா செம்மையாக இருக்கும். அந்த காற்றை அப்படியே ஸ்மெல் பண்ணோன்னா வேறு லெவலில் இருக்குது. வெத்தலை வாசமாக தைல வாசமான்னு தெரில, அப்படியே நல்லா இருக்குது. Guys, finally Yercaud Servarai hills. சரியான மாதிரி குளிருது. மலை ஏறும் போதே செம்ம குளிருது. மேலே வந்து பார்த்தா பேசும் போதே தெரியும் வாயெல்லாம் ஒரு மாதிரி பிடிக்குது. இதில் இப்படி இறங்கி போனோம்னா அந்த இடத்துல வியூ பாயிண்ட் இருக்கு. அங்கனக்குள்ள இருந்தோன்னா கீழே விழுந்தா கூட தெரியாது, டேஞ்சர் தான். ஆனால் போய் பார்க்குறேன்னா பார்க்கலாம். இங்கே பாருங்க, அவ்வளோ பேர் வராங்க. எல்லாம் அதை பார்க்குறதுக்கு தான் வராங்க. பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, மேலே தான் இருக்காங்க. என்னடா கூட்டத்தையே காணோம் அப்படின்னு கேட்டாங்களா, அதனால தான் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இந்த மலைங்களுக்கு மேலேயே எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்க. காய்ஸ், மேலே இருந்து அப்படியே கீழே போகலாம். கீழே என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோம். கீழே தான் எல்லாமே நடக்குமா? இந்த நம்மள மாதிரி தான். அதான் வியூ பாயிண்ட்னு சொன்னாங்க. நம்ம அங்கனுக்குள்ள பைக்கை விட்டுட்டு இறங்கி வந்தாச்சு. இங்க பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியுதா? தான் போயிட்டு இருக்கு, நம்மளை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. மேம் இந்த இருங்க காட்டுறேன், தெரியுதா? வேற லெவல்.
மக்களே, ஏற்காடோட உச்சியில் இருக்கோம் பாருங்க. மேகத்தை நம்மளை கிராஸ் பண்ணி தான் போகுது. தெரியுதா? மூவ் ஆகுது. ஃபுல்லாக மேகமூட்டம். வேற மாதிரி. நம்மள தானே அடிச்சு தூக்குது பாருங்க. எப்பா, அங்க பாருங்கண்ணே, அங்கெல்லாம் வீடு இருக்கு.
பாருங்க.
அவங்க எல்லாம் டெய்லி என்ஜாய் பண்றாங்க. செம்மையா இருக்கு. ஃபுல்லா வருதுண்ணா பாருங்க, எவ்வளவு வருதுன்னு பாருங்க.
அங்கனுக்குள்ள மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை நிறுத்துவாங்க. ஆனால் அங்கேருந்து இறங்கி வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா தான் அந்த மேகத்தை கிராஸ் பண்ணி போகிறத ஃபீல் பண்ண முடியும். உங்கள் மேலே அப்படி பட்டுட்டு தான் போவோம் மேகம் எல்லாமே. ஒரு ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா மட்டும் மேலேருந்து பார்த்துட்டு போயிடுங்க. பசங்களாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறங்கி வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
நீங்கள் அங்கேருந்து இறங்கி வந்தீங்கன்னா சரியான மாதிரி வழுக்கும். இறங்கி வந்து பார்க்கறது சரியான ஒர்த்து. பார்த்துட்டு சேஃபாக ஏறி போயிட்டுங்க வந்தீங்கன்னா. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு மக்களே, இது வந்து அடுத்த ஸ்பாட்டு, பக்கத்துலேயே உள்ள ஸ்பாட்டு. போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓடி இங்க பாருங்க மேகத்தை.
சேவராய் ஹில்ஸ்லேயே 2-3 வியூ பாயிண்ட் இருக்குங்க. அதில் இது ஒன்று.
சரியான மாதிரி. இதுதான் சேர்வராய் ஹில்ஸ் வியூ பாயிண்ட். இங்கேயும் பாருங்க எப்படி இருக்குன்னு மலை. இங்க பாருங்க, புள்ளிங்கோஸ்லாம் போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. காய்ஸ், இங்க இருந்து அடுத்த இடத்துக்கு போகலாம். போயிட்டு அங்க எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்றேன் பாருங்க. அங்க பாருங்க, வரவங்களே பனி மூட்டத்துல தான் வந்துட்டு இருக்காங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு வந்த வியூ பாயிண்ட் அங்கே தாங்க இருக்கு.
மக்களே, டே ஃபுல்லாக அன்றைக்கி சுற்றிட்டு கடைசியில் ரூம் எடுத்தாச்சு. மரம் வந்து நாளைக்கு ஒரு நாள் சுற்றிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான்.
இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே சின்ன பசங்க விளாட்ற மாதிரி அங்கனுக்குள்ள சீசா அப்புறம் ஊஞ்சல்லாம் இருக்குங்க. அப்படியே நம்மளும் போய் விளாட்லாம். நம்மளும் குழந்தை தானே. இந்த இடத்துக்கு இப்போ நம்ம தனியாக வந்திருக்கோம். நம்மளால் முடிஞ்சது ஊஞ்சல் ஆடுறது தான். அதிலேயே ஆடிடலாம். நைட்டு சாப்பிட வந்தாச்சுங்க. சாப்பிட்டு ரூம் வந்தாச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இதோட டே 1 வீடியோ முடிச்சுக்கிடலாம். டே 2 வீடியோ இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.